கோவை மாநகராட்சி வெள்ளலூர் குப்பை கிடங்கில் இருந்து வெளியேறும் துர்நாற்றம் காரணமாக பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாவதாக கூறி அதிமுக கவுன்சிலர்கள் கட்சி துண்டால் முகத்தை மூடியபடி வந்து மாமன்ற கூட்ட அரங்கம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சி சாதாரண கூட்டம் Mayor ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வந்த அதிமுக கவுன்சிலர்கள் பிரபாகரன், சர்மிளா, ரமேஷ் ஆகிய மூன்று பேரும் முகத்தில் அதிமுக கட்சி துண்டை கட்டிக்கொண்டு கூட்ட அரங்கின் வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கில் இருந்து வெளியேறும் துர்நாற்றம் கோவை புதூர் வரை அடிப்பதாகவும், துர்நாற்றம் காரணமாக பொதுமக்கள் எங்களுக்கு உள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் குப்பை அள்ள தனியாருக்கு கான்ட்ராக்ட் விட்ட நிலையில் மாநகராட்சி சார்பில் அவர்களுக்கு எதற்கு வாகனம் வாங்கி தரப்படுகின்றது எனவும், இதற்காக மக்கள் பணம் இருபத்து ஐந்து கோடி செலவு செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினர். மேலும் மாநகராட்சியில் நடைபெறும் ஊழல்களை சிபிஐ மூலம் விசாரணை நடத்த உத்திரவிட வேண்டும் என அதிமுக கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். சிறிது நேரம் போராட்டத்தில் ஈடுபட்ட கவுன்சிலர்கள் பின்னர் மாவட்ட கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மாநகராட்சி கூட்டத்தில் விவாதத்திற்கு கொண்டுவரப்பட்ட நூற்று பத்தொன்பது தீர்மானங்கள் ஒரு தீர்மானம் தவிர மற்றவை அனைத்தும் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டதாக மாநகராட்சி Mayor ரங்கநாயகி தெரிவித்தார். அறுபத்து நான்காவது தீர்மானம் மட்டும் ஒத்திவைக்கப்படுவதாக மாநகராட்சி Mayor ரங்கநாயகி தெரிவித்தார். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள ஐம்பத்து ஐந்து சமுதாய கூடம் மற்றும் கல்யாண மண்டபங்களை தனியாருக்கு ஏலம் விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரி கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியதால் அந்த ஒரு தீர்மானம் மட்டும் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதேபோல முத்தண்ணன் குளம் பகுதியில் கிரிக்கெட் மற்றும் கால்பந்து விளையாட மைதானத்தை தனியாருக்கு ஏலம் விடுவதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் சாந்தி எதிர்ப்பு தெரிவித்தார். எனினும் அவரது எதிர்ப்பையும் மீறி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த கோவை மாநகராட்சியுடைய ஊழல் மிகுந்த இந்த கோவை மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டம் நடைபெறுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கூட்டம் நடத்துங்கிறது மாமா அதாவது க மாமன்றத்தோட இதுங்க. மக்களை பற்றி கவலைப்படாத திமுக Mayor கடந்த மாதம் கூட்டம் நடத்தலை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற இந்த திமுக councilors யாராவது இந்த சப்ஜெக்ட் படிச்சுப்பாங்களான்னு கேட்டு பாருங்க, யாரும் ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு மாதம் மாதம் வர வேண்டியது வந்தால் போதும், கூட்டம் என்ன என்ன எது எந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணாலும் கவலை இல்லை, இல்லை முன் முன்னனுமதி வாங்கிட்டு பல ஊழலுக்கு வித்துட்டுறதா இந்த மாநகராட்சியோட கூட்டத்தோட நோக்கமே. என் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு மாநகராட்சி வந்து குப்பைக்கு தனியாருக்கு டெண்டர் விட்டாச்சுங்க. விட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் மாதம் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா பல கோடி ரூபாய் வந்து குப்பைக்கு ரோட்டில் இருக்கிற மண் எடுக்கிறதுக்கு செலவு பண்ணுறாங்க. அதுக்கு மூச மாசம் மாசம் ஒரு தனிநபருக்கு யாரோ ஒரு சம்பாதிக்க ரோட்டில் இருக்கிற மண் எடுக்கிறதுக்கு இது பண்றாங்க. அதே மாதிரி ஒரு தனியாருக்கு குப்பை எடுக்க டெண்டர் கொடுத்தாச்சு. அப்போ அவங்களுக்கு என்ன வேலை? ஏற்கனவே இங்க இருக்கிற பர்மனன்ட் ஒர்க்கர்ஸை வச்சு அவங்க கூட தனியார் ஒர்க்கர்ஸ் கூட குப்பை எடுக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா இப்போ இரநூறு ஆட்டோ மறுபடியும் வரும்போது, அதாவது இவங்க எப்போ பார்த்தாலும் இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொல்லலாம், மத்திய அரசு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்லுவப்போ இந்த இரு இரநூறு இரநூறு ஆட்டோ வாங்குறதுக்கு எங்கிருந்து காசு வந்தது? மத்திய அரசு கொடுத்த சுகாதார பிரிவு கொடுத்த காசு தானே. அதே அந்த ஆட்டோ ஆட்டோ வந்து தனியார் கம்பெனி எடுத்த டெண்டர் குப்பை எடுக்க டெண்டர் எடுத்து அவன் வாங்க வேண்டிய ஆட்டோவை இவங்க இரநூறு ஆட்டோ வாங்கி கொடுக்குறாங்க கோவை மாநகராட்சி. அப்போ அவனுக்கு வந்து கைமாறு செய்யுதா? அப்போ யாரோ ஒரு தனிநபர் சம்பாதிக்கிறதுக்கு மக்களுடைய பணத்துக்கு இந்த இருபத்தஞ்சு கோடி கிட்டத்தட்ட செலவு பண்ணுறாங்க இந்த ஆட்டோ வாங்குது. அந்த இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு பயனுள்ளதாக செலவு பண்ணலாம்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சி AIADMK ஆட்சியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு இடத்துல எம்சிசி ஒவ்வொரு இடத்துலையும் குப்பை எடுக்கிறதுக்கு இது கட்டி க அங்கங்கே பிரித்து இது பண்ணி பண்ணியிருந்தோம். அதெல்லாம் அப்படியே குப்பையில் போட்டுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை இன்னைக்கு ஏன் இன்னைக்கு வாய்க்கடிக்கு வந்தோம் அப்படின்னா கோவை வெள்ளலூர்லேருந்து கோவை புதூர் வரைக்கும் அப்படி நாத்தடிக்குது, துர்நாற்றம். அந்த மக்கள் வாழ முடியாத நகரமாக கோவை மாறிட்டு இருக்கு. வெறும் அதாவது நாத்தம் அந்த அளவுக்கு சாயங்காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு எட்டு மணி வரைக்கும் நாத்தம் கோவை புதூர் வரைக்கும் போயிட்டு இருக்கு நாத்தம் இருக்கு. ஆனால் இது பல முறை நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற councilors வந்து இது வந்து இந்த மாதிரி நாத்தம் கட்டுப்படுத்து கட்டுப்படுத்துங்க சொன்னால் செகுடங்காதல் சங்குகள் போல் இந்த திமுக Mayor பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய தீர்ப்பாய பசுமை தீர்ப்பாயம் கூட இன்னைக்கு வெள்ளலூர் வராங்க. இன்னைக்கு தெரிஞ்சுட்டு இந்த பயோமைனிங் அதே மாதிரி கிட்டத்தட்ட அறுபது கோடியே செலவு பண்ணுன்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க. அது ஒரு ஆறு மாதம் ஆச்சு, அது அப்படியே குப்பையில் கிடக்குது. அதை அதாவது இதுல வேற அண்ணன் அதாவது இவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து சொல்லிடுறாரு, இந்த மாதிரி திருப்பூர் இருக்கிற குப்பையில கொண்டு வந்து இங்கே போடுறான்னு அசம்பிளிலே சொல்றாரு. கோயம்புத்தூர் குப்பை மேடா. அதாவது இந்த வெள்ளலூரில் வந்து வந்து சரி பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக இவங்களுக்கு பாடம் படிக்கின்ற வேலையில் ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்தாண்டு காலில் இந்த கோவை மாநகராட்சியில், அதாவது நாங்கள் உண்மையை தான் சொல்கிறோம், அதாவது இவங்களெல்லாம் இந்த கோவை மாநகராட்சி வந்து சிபிஐ வச்சு விசாரிக்க ஊழலுக்கு வித்துட்டு தான் இந்த கோவை மாநகராட்சி. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா கடந்த ஐந்தாண்டுகளில் ஒரு தனிப்பட்ட நபர் வீடு கட்டுறக்கோ இல்லை பிளான் அப்ரூவல் பண்ணுறக்கோ இந்த கோவை மாநகராட்சியில் பணம் கொடுத்து அப்ளை பண்ணியிருந்தா பணம் கொடுக்காம யாரோ ஒரு நபர் பல லட்சம் பேர் இன்னை வீடுக்கு வரி போட்டிருக்காங்க, பிளான் அப்ரூவல் பண்ணிக்க யாராச்சும் காசு கொடுக்காம பிளான் அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா வரி போட்டிருக்காங்க கேளுங்க. இதுக்கு தான் விசாரணை, இதுதான் ஸ்பெஷல் டீம் போட்டு விசாரித்து இந்த கோவை மாநகராட்சி வந்து ஊழல் மிகுந்த கோவை மாநகராட்சியை கலைக்கணுங்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கோரிக்கைங்க. இவங்க யாரை பற்றியும் கவலை இல்லாமல் ஊழல் செய்யறதே இந்த கோவை மாநகராட்சி கொள்கையை வச்சுட்டு வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி பல இந்த நான் ஐந்து ஆண்டுகளில் பல ரோடுகளை பார்த்தா போட்ட ரோடே போட்டுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெர்க் ஸ்கூல் ரோடு பெர்க் ஸ்கூல் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டாங்க, மறுபடியும் முதல் மறுபடியும் போடுறாங்க. அப்போ இவங்க லட்சம் என்ன இருக்கு? இந்த இதே மாதிரி அஞ்சு அஞ்சு வருஷத்துல ரோடு போட்ட க பல கோடி ரூபாய் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அதிலும் மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. ஆகவே இந்த கோவை மாநகராட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட வேண்டிய மாநகராட்சி.